நிர்வாகம் மற்றும் வடமராட்சி கிழக்கு மேற்கு அனைத்து மக்க சங்க தலைவர்கள், செயலாளர்கள் அவருடைய மக்களை கூட்டி வந்து இழப்புள்ள மக்களை இந்த இடத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு புத்துணர்ச்சி சேர்க்கும் வண்ணத்திலே இந்த இடத்திலே கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் நாங்கள் அரசாங்கத்தோடு பயணிக்கிறவர்கள். ஆனாலும் கூட இது மக்களோடு இணைந்ததற்கான காரணம் இன்றைய நாளிலே நிவாரணங்கள் மூலம் மக்களை எந்தவித கொண்டும் வளர்ச்சி பாதையிலே செல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு சங்கமானது ஒரு கிழமையிலே ஒரு சங்கத்தின் அங்கத்துவத்தில் இருநூற்றி ஐம்பது பேர் அங்கத்தவர்கள் இருந்தாலும் அந்த அங்கத்தவர்களில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு தொடக்கம் இருபது லட்சம் ரூபாய் வகையான ஒரு கிழமையிலே அவர்கள் இழக்கின்றார்கள். அந்த ஒரு ஊர்ல இருக்கக்கூடியவர்கள் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இருபது இருபது ஒரு சங்கத்துக்கு இருபது லட்சம் அளவிலே இழப்படுதல் என்றால் சிந்தித்து பாருங்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருக்கிறது. அப்ப ஒரு ஒரு வருடத்துக்கு கணக்கு போட்டு பார்த்தீர்களா இருந்தால் எங்களுடைய வடபகுதி முழுவதும் இதிலேயே மண்ணாக போகின்றது. இதுதான் உண்மை. இதை நாங்கள் இந்திய அரசாங்கத்திற்கும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இது நீங்கள் இதை தடுக்கிற வண்ணத்திலே தொப்பைக்கொடி உறவுகள் உறவுகள் என்பதை பேக்காட்டிக் கொண்டு எங்களை தினம் தினம் ஊனம் ஊனமாக பிச்சு பிச்சு திங்கிறீர்கள். இதுதான் உண்மை. தமிழர்கள் தமிழர்கள் என்ற ஒரு தூட்டு தூக்கத்தையும் தூண்டுதலையும் கொடுத்து எங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய மீனவர்களை நடு ரோட்டிலே கொண்டு வந்து இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறீர்கள். இது நீங்கள் நினைத்திருந்தால், நீங்கள் சர்வ சர்வதேசம் என்று சொல்லிக் கொண்டு நிற்கிறீர்கள். நீங்கள் நினைத்திருந்தால் இதை எப்பவுமே நிப்பாட்டி இருக்கலாம். நிப்பாட்டி இருக்கலாம். இந்த யுத்தங்களும் சரி, இந்த இதுகளும் சரி, இந்த ஆர்ப்பாட்டங்களும் சரி, இந்த மீனவர் சம்பந்தப்பட்ட இழுவைப்படையும் சரி, நீங்கள் காதிலே செல்லாத ஒரு தன்மையாகத்தான் நீங்கள் எடுக்கிறீர்கள் ஒழிய இதை நீங்க முடிவுக்கு கொண்டு வர அளவிலே இல்லை. ஆனால் நீங்க சொல்லுகிறீர்கள் சர்வதேசம் சர்வதேசம், நாங்கள் இலங்கைக்கு கொடுத்து கொண்டே இருப்போம், அவர்கள் வாங்கிக் கொண்டேதான் இருக்கணும். அவர்கள் முன்னேறி வருவது உங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் ஒன்றை கடைசியாக சொல்கிறோம், இனியொரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் செய்ய இருப்பதா இருந்தால் இந்திய தூதரகம் இந்த யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக இருக்கும். இந்திய தூதரகம் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. இந்த இந்திய தூதரகம் எங்களுடைய இடத்திலே வேண்டாம். நாங்கள் சைனாவையோ அமெரிக்காவையோ கொண்டு இங்கே இங்கே நாங்கள் இடம் கொடுத்து விடுவோம். இதுதான் இனிமே நடக்கும். இந்திய அரசாங்க இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் உடனடியாக உங்களுடைய எல்லையை தாண்டி வந்தால் நீங்கள் சுட்டும் கலைக்கிறது உங்களுக்கு அனுமதியை கொடுங்கள். உடனடியாக இலங்கை அரசாங்கம் செய்யும். நீங்கள் சுட்டாலும் கூட அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறீர்கள். ஏறி மிதித்து காலுக்கே வைக்கத்தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். இதை உடனடியாக செய்ய சரியான முறைக்கு செய்யுங்கள். அடுத்த ஆர்ப்பாட்டம் என்றால் இதை இது மட்டுமல்ல, இதில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சனத்துக்கு மேல வந்திருக்குது. ஆனா இது மட்டுமில்ல, இனிமேல் ஐயாயிரம் பத்தாயிரம் ஆட்களை திரட்டி உடனடியாக நாங்கள் இந்திய தூதரகத்தை இல்லாமல் தான் செய்வோம். நாங்கள் அரசாங்கம் மத்தியிலே வேலை செய்கிறோம் தான், ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில நிற்போம். நாங்கள் இன்று மக்களோடு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்றபடியால் மக்கள் மத்தியில தான் நின்று கதைக்கிறோம். இதுதான் உண்மை. இதை எந்தவித அரசியலும் இல்லை, எந்தவித உள்நோக்கமும் இல்லை. இது என்னுடைய விலை கூட இன்றைக்கு பத்து லட்சம் ரூபாய் தொழில் செய்யப்பட்டிருக்கு இந்த இந்த கிழமை மட்டத்திலே. அப்ப நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுக்கு உதவி வேண்டாம், உபத்திரம் தராதீர்கள். இதைத்தான் நாங்கள் மறுபடி மறுபடியும் கேட்டுக்கொள்கிறோம். இதை தவிர எங்களை வாழ விடுங்கள். இதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.